தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வன்னியர் வாக்குகளை அப்படியே விழுங்கும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இடஒதுக்கீடு போராட்டத்தின் பொழுது பதினேழு வன்னியர்கள் இறந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. அதன் பின்பு வன்னியர் சங்கம் ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுத்தது, பாட்டாளி மக்கள் கட்சியாக மாறியது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அது ஒரு குறிப்பிட்ட குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. ஆகவே தற்போது உள்ள தலைமுறையினர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய பிடியிலிருந்து வெளியேற விரும்புகின்றனர். ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பொழுது பாமக கோட்டையை உடைத்தார். தற்பொழுது விஜய் அவர்கள் பாமக கோட்டையை உடைக்கிறார். பாமக கோட்டையான வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகள் விஜய்க்கு உழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வன்னியர்கள் விஜய் பக்கம் திரும்பியுள்ளனர். அதனால்தான் விக்கிரவாண்டியில் தன்னுடைய கட்சியின் மாநாட்டை நடத்தினார் விஜய். ஏற்கனவே ஆறு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதமாக பாமக வாக்குகள் குறைந்து விட்டது. தற்பொழுது விஜய் அவர்களுடைய வருகையால் பாமகவின் வாக்கு சதவீதம் ஒரு சதவீதமாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர் வாக்குகள் ஐம்பது சதவீதம் நடிகர் விஜய் அவர்கள் கைப்பற்றுவார் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. வன்னியர் வாக்குகளை விஜய் கைப்பற்றப் போகிற செய்தி டாக்டர் ராமதாசுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.